வணக்கம்ங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது.
சரி சரிங்க. எனக்கு தெரியாதுல்லப்பா, தெரிஞ்சால் சொல்கிறேன்.
இது கிட்டத்தட்ட மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
இந்த பதினாறு வருஷத்தில் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுபிட்சமாக இருக்காங்க அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும்.
சரி சரி. அப்பச்சாமி கேட்டார் காலையில்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம்.
அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க. என்னப்பா வியாபாரம் முடிக்க முடிக்க போட்டுட்டு பேர கொடுக்க மாட்டேங்கிறீங்கிறாங்க. ஒன்றுமே வியாபாரமெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அவருக்கு முடிச்ச வியாபாரம் வச்சுதான் கடந்துகிட்டே கிடக்காரு பாவம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் இருந்தே நமக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
நானும் போகல, அவரை பார்த்தே நான் பத்து நாளுக்கு மேலே ஆச்சு அப்படிங்கிறேன்.
சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க எல்லாமே இப்போ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
ஆமாங்க. சரி
இப்போ நம்ம வந்து இது குறிப்பாக வந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோங்க, வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க.
சரி
குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்லேயே இப்போ நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுவிட்சமாக இருக்காங்க.
சரிங்க.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்றாங்க அந்த ஆண்டவன் அருளாலும்.
அது எவ்வளோ முடியுங்க?
அதே மாதிரி நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா சுவிட்சமாக இருக்காங்க ஆண்டவன் அருளாலும்.
சரிங்க சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அதே டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க.
அப்புறம் அப்பாசாமி கேட்டார்,
இப்போ கரூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கரூர் மாவட்டம் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க.
பேரன் பிறந்த சந்தோஷத்தில் டவுனுக்கே வாருங்க அப்படின்னாரு.
சங்ககிரி மாவட்டம்னா இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோம். எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜாதகம் பூராமே நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்குதுங்க.
என்னமோ பார்த்துக்கிட்டு தோ அங்கே இருக்கார் போல வீட்டில் அப்படின்னு.
இந்த மேட்ரிமோனி ஆரம்பிச்சதுலேருந்து பதினாறு வருஷம் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா நல்லா இருக்காங்க.
சரி கேட்குற கொஞ்ச நேரம் பேசி முடிஞ்சா
இப்போ இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
சரி
இப்போ எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம்.
சரி சரி
ஒரு வாரமே டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. டாக்டருக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மகிட்ட நிறையா கருவி வச்சுருக்குங்க.
சரிங்க.
விஐபி இருந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மகிட்ட நிறையா இருந்துக்குது இருக்குதுங்க.
சேலத்தில் ஒரு பையன் இருக்கிறான்.
இப்போ இதை ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போன வாரம் கூட எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இப்போ இப்போ சாரி போன வாரம் ஒருத்துக்கு முந்தின வாரமுங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க.
இவனுக்கு முடிஞ்ச மாட்டேன் விட மாட்டேன். காசு கொடுக்குறாங்க, பத்து ரூபா மாட்டேன். சேலத்தில் ஒரு பையன்
வெறும் டாக்டர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான்.
எல்லாம் பணம் கம்மியாக கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
அந்த யாரை போய் கேட்க போகிறோம்?
இன்றைக்கும் கூட பத்து ஜாதகம் பொண்ணு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
ரேட்டு ரேட்டு தாங்க போட முடியுங்க.
இது எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் எனக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
மாதிரி கும்பிடு நம்ம ஆண்டவன் போட்டால் பொத்தம் போட்டு அவங்க சுகத்தில் போவான், நம்ம
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வர்றதுனாலங்க நிறையா கல்யாணங்கள் நிறையா முடிஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குன்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தா கூகுளில் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னாலே தெரியும்.
ஆ சரிங்கப்பா. தகவல் கண்டிப்பாக கூப்பிட சொல்லுங்க. போ பார்த்துக்கலாங்க.
நீங்களாவே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஜாதகங்கள் வந்துட்டு இருக்குங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறாங்க. பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க
போனோடனே அங்கே பேசு.
சரிங்கப்பா.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க.
கண்டிப்பாக சொல்லுங்கப்பா, பார்த்துக்கலாங்கப்பா.
நான் நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது ஒன்று. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க.
சரிங்கப்பா.
இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
சரிங்கப்பா.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் ஆனதுக்கப்புறம் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ம்.
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.